இந்த நாய்ங்க தெரியும் பாரு, ஒரு பொட்டை நாய் கூட நாலு நாய் தெரியும் பாரு, அது மாதிரி ஆவேசமாக திரியிறானுங்க.
தமிழகத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் பாலியல் வன்கொடுமை. இப்போ பள்ளி குழந்தைகளை கூட நாரடிக்கும் காம கொடூரர்கள். இதற்கு என்னதான் தீர்வு? தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு சரியான முறையில் இருக்கிறதா? மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
எங்கே பாதுகாப்பாக இருக்குது? பாதுகாப்பாக இருந்தால் தானே நல்ல விதமாக ஓடும் செய்யுங்க. ட்ரெயினில் போகிறவங்கள கையை பிடிச்சி இழுத்து பண்ணி இது பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது? கர்ப்பமாக இருக்கிறவங்கள இப்போ கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி இருக்கிறான். எப்படி இருக்குது பாருங்க. இப்படிலாம் நாட்டில் இருந்தால் எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸ்கூலு 3 வாத்தியார் இன்னும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் உண்டா சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வாத்தியார் அவன் பொண்டாட்டியெல்லாம் இல்லாமையா இருக்கும்.
எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா இந்த தப்பு குறையுமா?
தண்டனை தூக்கில் போடணும், இல்லை சுடணும், அவ்வளோதான். இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்கும். என்ன சொல்கிறது? இப்போ இருக்கிற மந்திரி எந்திரியெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. நான் சொல்கிறதுல தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஓப்பனாக தான் எதாக இருந்தாலும் பேசுவேன். என்ன இப்போ இருக்கிற மந்திரி என்ன பண்ணுறாரு சொல்லுங்க? 3 வயசு குழந்தை, இன்னைக்கு 4 வயசு குழந்தை கிடத்திருக்கா ஒரு கிழவன்.
ஒண்ணுமே தெரியாது.
இந்த டிவியில் காட்டினாங்க வருமா டிவியில் ஏறி. அதுவும் தப்பு பண்ணலாமா? இங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள். என்ன அதை பிடிச்சி இழுத்து பண்ணி செஞ்சு கொடுமை படுக்கிறாங்களே, இதெல்லாம் ஆம்பளையில தூக்கில் போடணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. போதையை ஒழிக்கணும், கஞ்சாவை ஒழிக்கணும், ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும், அவ்வளோதான். போதும் விடுங்க, நான் போகிறேன். அப்புறம் இது வேற நான் வேற சொல்லிட்டு அப்புறம் வந்து என்ன ஒன்று ஏற்பாடு பண்ணி என்ன சுட்டா நான் என்ன பண்ண முடியும்?
இந்த பொண்ணை நான் ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன்னா, நீங்கள் பாதுகாப்பாக வாத்தியார் இருக்கிறீங்கன்னு தான் நான் வாசப்படியோட கொண்டாந்து ஒன்று உள்ளே அனுப்புகிறேன். அதுக்கு பாதுகாப்பு நீயே இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த குழந்தை கொண்டாந்து நீ வாத்தியார்னு உங்ககிட்ட நான் அனுப்பிச்சேன், நீ ஏன் அந்த மாதிரி செய்கிறேன்னா அந்த வாத்தியாரை நம்ம விட்டு வைக்கலாமா? ஒரு திருடனை வளர வளர விட்டா இருக்கிற திருடனும் அதிகமாக தான் வருவான். ஒருத்தனுக்கு சரியான தண்டனை கொடுத்தா இருக்கிறவன் வளர்ந்து வர மாட்டான்.
அதான் எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்?
வந்து இனி அந்த தவறு பண்ணாத அளவுக்கு அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தாதான் அவன் இருக்க வரவங்க அந்த தண்டனை பண்ண மாட்டாங்க.
கவர்மெண்ட் அந்த தண்டனை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது கொடுக்குறாப்புல இருந்தால் ஏன் இது மாதிரி நடக்குது? கவர்மெண்ட்டு அந்த தண்டனை கொடுக்குறாப்புல இருந்தால் ஏன் இதை மாதிரி நடக்குது? இப்போ ஒன்றும் இல்லைங்க தம்பி, நான் இது ஐயப்பன் கோயிலுக்கு போனேன். ஐயப்பன் கோயிலுக்கு மேலே போயிட்டு திரும்பி கீழே வரும்போது ஒரு வயசான அம்மா இப்படி கையாந்துனாங்க. அதை ஒருத்தர் நின்று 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 அந்த அம்மாவை கீழே கடியோடு இட்டுன்னு வந்து கண்ட்ரோல் ரூமில் விட்டு, உனக்கு என்ன தேவையோ அதை கொடு, சாப்பாடு வேணுமா, வேலை வேணுமா, துணிமணி வேணுமா, பஸ்ஸு காய்ச்சி வேணுமா, அதை கொடுத்து அவங்க எந்த இடத்துக்கு போகணும்னு அனுப்புனாங்க. இதே கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இன்னைக்கு சின்ன சின்ன பசங்களெல்லாம் பிச்சை எடுக்குது. அதை பார்த்துக்கிட்டு இந்த கவர்மெண்ட்டும் சும்மா தான் இருக்குது, இந்த போலீஸ்காரங்களும் சும்மா தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா கவர்மெண்ட்டே பிச்சை எடுக்குது, அதனால தான் அவங்க கம்முன்னு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வார்த்தை அவங்க கேரளாக்காரங்க செய்யலை, புரியுதுங்களா? நீ முதல் வந்து மக்கள் சரியாக இல்லை, அதனால கவர்மெண்ட்டு சரியில்லை. நம்ம மக்கள் ஒரு பிரி கொடுக்குறாங்க, நம்ம கீழே உள்ள போய் நிற்கிறோம் பாரு, அதனால தான் அவன் என்ன இருக்க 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 அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறான். நம்மளுக்கு பிரி தேவை கிடையாது. படித்தவங்களுக்கு ஒரு வேலை, படிக்காதவங்களுக்கு ஒரு வேலை, வயசானவங்களுக்கு ஒரு வேலை. அந்த வேலையை அவன் பயன்படுத்தினான்னா இந்த மாதிரி அட்டுழியம் நடக்காது, புரியுதுங்களா? அது கவர்மெண்ட்டுக்கிட்ட இல்லை. எவனை யார் கேட்டா நான் பிரி பஸ் கேட்டேன் உடனே நான் கேட்டேன்னா உன்னை பிரி பஸ்ஸு கேட்டேனா? நான் கேட்கல. கேட்காத முன்னாடி நீ ஏன் செய்கிற? நீ செய்கிற. அது இந்த மக்கள் என்ன பண்ணுதுங்க, என்னமா கொடுக்குறாங்கன்னு கியூவில் போய் நின்று வாங்கிக்குதுங்க. இந்த பிரி கொடுக்கறதுனால நம்ம தலையில் எவ்வளோ வைக்கிறாங்கன்றது யாருக்குமே தெரியல. இன்னைக்கு நீ பிரி கொடுக்குற, அதனால எவ்வளோ பயன் வருதுன்னு அவருக்கு தெரியாது, போய் ஓடி வாங்கிடுதுங்க. போன பொங்கலுக்கு 2000 ரூபாய் கொடுத்தாரு. இந்த பொங்கலுக்கு ஐயா அந்த கார அரை கிலோ அரிசி என்னால் வாங்கி பொங்கல் வைக்க முடியாதா? நான் வைக்க மாட்டேனா? ஏன் நீ பிரி கொடுக்குற? எதுக்காக கொடுக்குற சொல்லு? 2 பேருக்கு கொடுத்த, 3 பேருக்கு கொடுக்கல. போன பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுத்த, இந்த பொங்கலுக்கு கொடுக்கல. இருக்கிற வரையிலும் உன்னால் கடை வாங்க முடிஞ்ச அளவுக்கு கடை வாங்கி கொடுத்துட்ட, இப்போ கடை வாங்க முடியல. இந்த கடனெல்லாம் அடுத்தபடி வரவன் தலை மேலே வச்சா அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன நம்மளுக்கு பிரி கொடுப்பான்? அவனால் எப்படி கவர்மெண்ட் நடத்த முடியும்? எப்படி நடத்த முடியும்? இப்போ அவன் வரான் இவன் வரான், அவன் இதை விட அதிகமாக செய்வான்னு நாங்கள் என்ன பண்ணுவோம்? படிக்காதவங்க போட்டுடுறோம். அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனுக்கே நம்ம போட்டுருக்கலாம், அவன் செஞ்சிருப்பான் இவன் செய்யலைன்னு நம்ம சொன்னால் எப்படி அவன் செய்வான்? எதையும் செய்ய மாட்டான். பிரி கொடுக்குறத நிறுத்தணும், பிரி வாங்குறவங்களும் நிறுத்தணும். எல்லாம் நான் சாராயத்தை ஒழிச்சிடும், போதையை ஒழிக்கிறேன்னு சொல்கிறாரு அவர். முதல்ல அவர் கம்பெனி நிறுத்த சொல்லுங்கள், போதை அவங்களாம் நிறுத்திடுவாங்க. இன்னைக்கு 100க்கு 90 குடும்பம் தாலி இல்லாத அலையுது, வாழ்க்கை இல்லாத அலையுது. காரணம் என்ன? எதுக்கு நீ வந்து இன்னைக்கு சொல்ற போதை இல்லாத நம்ம நடத்துவோம் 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 நடத்துவோம்னு சொல்ற. முதல்ல நாம நடத்தணும், அப்பதான் அடுத்தவங்க நடத்துவாங்க. நீ என்ன சொல்லிட்டு வந்த? எதையும் நான் பண்ணுவேன், நிறுத்திடுவேன் நிறுத்திடுவேன். இருக்க இருக்க அதிகமாக தான் போகுது. இன்னைக்கு என் குடும்பமே நடத்தலை நிற்கிதியா? நீ வந்து என்னை மைக்கை கையில் கொடுத்து நீ என்னை கேட்குற, நான் என்ன சொல்றது சொல்லு? படித்தவன் 5 பேர் வேலை செய்வான், படிக்காதவன் 3 பேர் இருக்கிறான். நீ 1000 ரூபாய் கொடுக்குற, அதை வாங்கி போய் ஒயின் ஷாப்பில் கொடுக்குறான். நீ இன்னைக்கு நான் பஸ்ஸில் வரேன், என்னை அவங்க உட்காந்துல ஏந்திரிக்க சொல்கிறான். நான் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினா நீ பீரை வேறு ஏந்துருமான்றான். நான் ஏன் கேட்டேன்? எனக்கு பிரி கொடு. நான் கேட்டேன், ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற? அதுவே நான் 2 மாதத்துக்கு தான் நான் அந்த பஸ்ஸில் வர முடியும் பிரியா. அதுக்கப்புறம் வர முடியாது, பைசா கொடுத்து தான் வர முடியும். புரியுதா?
இல்லைம்மா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பெண்ணு கூட போகும்போதும் புருஷன்காரன் கூட போக முடியுமா?
போக முடியாது, போக முடியாது.
ஆ.
நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும், இருக்கிறவங்களும் பாதுகாப்பாக. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. இவன் நீ என்ன சொல்லிட்டு வந்த? நான் குடிமகனை எடுத்துறேன் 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 எடுத்துறேன்னு நீ சொல்கிற. நான் வந்து பிரி கேட்கவே இல்லை ஒன்று. பிரியா எதுவும் எந்த பொருளும் கொடுக்காத. ஏன் கொடுக்குற? படித்தவனுக்கு ஒரு வேலை, படிக்காதவனுக்கு ஒரு வேலை கொடு. அவன் இன்னைக்கு பிரிவு இல்லாத அவன் பண்ண வேலையை தொட செய்வான். இன்னைக்கு பாரு, தமிழ்நாடு பூரா இந்திக்காரன் தான் வந்து குடும்பம் நடத்துகிறான். தமிழனுக்கு வேலை கிடையாது. காரணம் என்ன? நீ போனால் போய் ஒரு நாள் ஒரு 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 மாதம் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்துடும் பார்ப்போம். அந்த நாட்டில் இருந்துட்டு வந்துடு. அவன் கரெக்டாக இருக்கிறான், அவன் கரெக்டாக ஆட்சி நடத்துகிறான், நீ கரெக்டாக நடக்கலை. இதுதான் விஷயம். அவன் வரான், திருடு கொள்ளை எல்லாமே அவன் தான் பண்ணுறான். அவன் பண்ணுறான்னு உன்னால் சொல்ல முடியுமா? நீ அவனை கண்டிக்க முடியுமா? முடியாது.
இதெல்லாம் நான் இதை சொல்லிட்டு நான் வெளியே போக முடியுமா? எனக்கு நீ பாதுகாப்பு நீ கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். நீ ஏசி ரூமில் உட்காந்து போய் நான் வெளியில் போகணும். அதே மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் தலை சாசின்னு போகிறாங்க. அவங்க அவங்க உயிரை பாதுகாத்துக்கிறாங்க. சரியா? இந்த அப்படி
பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு குடி அதிகமாயிடுச்சு, கஞ்சா அதிகமாயிடுச்சு. போதையில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னா அவனுங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. தெரியாமல் தான் அதை அதுவும் பண்ணுறானுங்க. ஏன்னா இவர் ஃப்ரீயாக பஸ்ஸு விட்டுருக்காரு, எங்களுக்கு ரொம்ப நிம்மதி தான். வரோம், ஃப்ரீயாக வரோம், நாங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் ஃப்ரீயாக போகிறோம், ஃப்ரீயாக வரோம். வேணாம் எங்களுக்கு அந்த ஃப்ரீ காசு கொடுத்து நாங்கள் போகிறோம், உழைச்சி நாங்கள் சம்பாரித்து அந்த காசை போடுறோம். ஆனால் தயவு செய்து அவருக்கு ஒரு கும்பிடு, குடி மதுவையே நிறுத்த சொல்லுங்கள், இந்த போதையவே நிறுத்த சொல்லுங்கள், குடும்பமும் நல்லாயிருக்கும். என் புள்ள 5 மாதத்துக்கு முன்னாடி குடி போதையில் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கல. குடி போதையில் ஆக்சிடென்ட்ல செத்துட்டான். அது மாதிரி எத்தனை குடும்பம் அது மாதிரி அழியுது. மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு பாருங்க. அந்த 1000 ரூபாயை கூட ரேஷன் கார்டு அந்த கார்டை பிடுங்கின்னு போய் அவனுங்க அந்த காசை வாங்கி அதை ஏடிஎம் கார்டை வச்சு அதை வச்சு பிடுங்கி தின்னுறானுங்க. 1000 ரூபாய் வருது இல்லை, குடு, என் குடும்ப தலைவன் நான் தானே, குடு அப்படின்னு சொல்லி அதை பிடுங்கின்னு போய் குடிக்கிறானுங்க. அந்த 1000 ரூபாய் இருந்தாலும் ஏதோ ஒரு 4 நாளைக்கு சாப்பாடு செய்யலாம், குழந்தைங்கள பார்த்துக்கலான்னு எவ்வளவோ நம்பிக்கை நாங்கள் இருந்தோம். அந்த 1000 ரூபாய் வருதே, நம்ம கூட பிறந்த பொறப்பு மாதிரி நம்மளுக்கு கொடுக்குறாரே, நாங்கள் சந்தோஷப்பட்டோம். ஆனால் அந்த பணம் கூட ஒட்ட மாட்டேங்குது எங்களுக்கு. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு 2 பேர் 3 பேர் குடிகாரனுங்க இல்லாமல் இல்லை, கஞ்சா அடிக்காத இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த கோயம்பேடுக்கு நான் பூ வாங்க வரேன் முந்தா நாள் 5 மணிக்கு நான் வரேன். ஃபஸ்ட்டு பஸ்ஸு, அந்த டிரைவரே டென்ஷன் ஆகிட்டார். 5 பேர் ஃபுல் போதையில் ஒரே சண்டை சண்டை அடித்து அந்த ஆளை எப்படி அந்த ஆள் பஸ் ஓட்டுவார்? பஸ்ஸு ஓட்டாமல் அப்படியே நிறுத்திட்டு அந்த ஆளுங்களை இறக்குங்க அப்படின்னு. என்னம்மா பெரிய மயிறு மாதிரி பேசுகிற? பொம்பளை பசங்க பொம்பளைங்களுக்கு ஃப்ரீயாக பஸ்ஸு விட்டாங்கன்னு திமுறா அவங்களுக்கு அப்படின்னு கேட்குறானுங்க.
யாரு கேட்டது?
அந்த குடிகாரனுங்க கேட்குறானுங்க, திமுறா உங்களுக்கு ஃப்ரீயாக விட்டாங்கன்னு அப்படின்னு வந்து உரசிக்கிட்டு வந்து உட்கார்றானுங்க சீட்டில். அந்த அளவுக்கு என்ன இருக்குது அவனுங்களுக்கே தெரியல. மாடு மாதிரி குடிச்சிட்டு அவனுங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியல. தயவு செய்து அந்த குடி அவர் எதுவுமே எங்களுக்கு செய்ய வேணாம். பணம் ஃப்ரீயாக 1000 ரூபாய் கொடுக்குறதும் வேண்டாம், பஸ்ஸு ஃப்ரீயாகவும் வேணாம். அவர் நல்ல ஆட்சி திருப்பியும் அவர் வரணும், அவர் நல்லா இருக்கணும்னா இந்த போதை இதை இந்த மது கடையவே மூடணும். அது ஒன்று செஞ்சாருன்னா அவருக்கு கோயில் கட்டி கும்பிடலாம், யார் வந்தாலும் சரி. அந்த ஒரு மது பழக்கத்தை எல்லாருமே அப்படிதான் மது பழக்கத்தை நிறுத்திடுவோம் நிறுத்திடுவோம் நிறுத்திடுவோம்னு வர்றாங்க. ஆனால் அதிகமாக தான் ஆகுது. அராஜகம் இப்போ ரொம்ப நடக்குது, முக்காசி அராஜகம் நிறைய நடக்குது. அவர் என்ன பண்ணுவார்? இப்போ அந்த அம்மா சொன்ன மாதிரி ஹிந்திக்காரங்க முக்காசி பேர் மெரினா பீச்சில் போய் பாருங்க, தமிழ் ஆளுங்க ஒரு 50 பேர் இருந்தாங்கன்னா 1000 பேர் இருக்காங்க ஹிந்திக்காரங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நாங்கள் தமிழ் ஆளுங்களே இங்கே இருக்க மாட்டாங்க, ஹிந்திக்காரங்க தான் ஆட்சி ஆளுவாங்க. தமிழ்காரங்க எங்கன்னா ஓடிட வேண்டியதான், திருச்சி மதுரை சைடு ஓடிட வேண்டியதான். தமிழ்நாட்டில் தமிழருங்க இருக்கவே முடியாது, ஹிந்திக்காரங்க தான் எதுக்கு எடுத்தாலும் ஆட்சி ஆள்றது கொள்றது எல்லாமே. அந்த அளவுக்கு உள்ளே விட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் கம்முன்னு தான் இருக்கீங்க.
நாம இந்திய ஆளுங்களை உள்ளே விட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் ஸ்டெடியாக இருந்தீங்கன்னா எவனுமே உள்ளே வந்து நுழைய முடியாது. என் நாட்டுக்குள்ளே எதுக்கு வர்றீங்க கொள்றீங்கன்னு கேட்கலாம் தாராளமாக. நம்ம இடம் இது, நம்ம இடத்துல இன்னொருத்தன் வந்து ஆள்றான் அப்படின்னாக்கா அப்புறம் எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்னு இருக்கீங்க?
அம்மா, தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு பாதிப்பு நடக்குது, இது எப்படிமா பாக்குறீங்க?
அதுதான், அதை வந்து அவங்க சுயநினைவோட பண்ணலை. குடி போதையிலையும் போதை கஞ்சாலையும் அந்த மது அருந்துறதுனால தான் அப்படி செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த டிவியில் இது செல்லில் போடுறானுங்க பாரு படம், ஐயோ ஐயோ பார்க்கவே முடியலைங்க. அந்த செல்லில் ஆவாச படங்க நிறைய போடுறாங்க. சின்ன படிக்கிற பிள்ளைங்க கூட அதை பார்த்து கற்றுக்குதுங்க, அது தெரிஞ்சுக்குதுங்க. ஒன்றுமே தெரியாத பிள்ளைங்களாம் அந்த செல்லில் போடுற அதை ஃபஸ்ட்டு நிறுத்த சொல்லுங்கள். செல்லில் போடுற அந்த ஆவேச படங்களை ஃபஸ்ட்டு நிறுத்த சொல்லுங்கள். அதை பார்த்து படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் நம்ம எதையோ பார்க்குதுங்க, பாடத்தை படிக்குதுங்க. ஒரு பிள்ளைங்க கையில் கூட செல்லு இல்லாமல் இல்லை. அதை அதுங்க எதை பார்க்குது, பாடம் படிக்குதுன்னு நினைக்கிறோமா, நம்ம அதை பார்க்குதுங்க நினைக்கிறோமா? ஆம்பளைங்களும் சரி அதை பார்க்குறானுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவனுங்களுக்கே தன் ஒரு இதுவாக வந்துடுது. பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. திடீர்னு சின்ன பிள்ளைங்க வருதா அவனுங்களுக்கு அந்த ஒரு உணர்ச்சி வந்து என்ன பண்ணுது, அந்த டிவி செல்லில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த உணர்ச்சியாகப்பட்டது சின்ன பிள்ளைங்க வீட்டில் யாருமே இல்லாத சமயத்தில் சின்ன பிள்ளைங்க கிட்ட போய் அந்த ஆவேசத்தை அவனே தன்னறியாத மாடு மாதிரி மனுஷ ஜென்மமாக நடந்துக்காம மிருக ஜனமாக இந்த நாய்ங்க திரியும் பாரு, ஒரு பொட்டை நாய் கூட 4 நாய் திரியும் பாரு, அது மாதிரி ஆவேசமாக திரியிறானுங்க. அதுக்கு வந்து நம்ம என்னென்ன ஒரே என்னென்னா மது பழக்கத்தை நிறுத்தணும், மூடணும். அதனால குடிப்பழக்கம் இல்லாமல் அவனுங்க செத்தானுங்கன்னா கூட பரவாயில்ல. அதில் அந்த கொரோனா வந்து செத்தா மாதிரி குடிக்கலைன்னா செத்துட்டானுங்க அப்படின்னு இருந்தால் கூட பரவாயில்ல. குடி பழக்கம் இல்லை. அந்த என்ன எவ்வளோ வருது தெரியுமா? நிஜமாவேங்க குடிப்பழக்கத்தை என் குடும்பங்க, எங்கள் வீட்டுக்காரரு குடிச்சு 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 நான் அந்த பூ வியாபாரம் பண்ணி டெய்லி 6 மணியாக நான் வந்து ஒரு 100 ரூபா கொடு, தண்ணி சாப்பிடாம என்னால் தூக்கம் வரலன்றாரு. அது 4 நாளைக்கு இருப்பார், நாலாவது நாள் அது மூடிட்டாங்கன்னா குடிப்பாரா? சின்ன பசங்க கூட 18 வயசு பசங்க கூட குடிச்சிட்டு நிற்கிறானுங்க, கஞ்சா அடிச்சிட்டு நிற்கிறானுங்க. அதை ஃபஸ்ட்டு நிறுத்த சொல்லுங்க.